Tube Tamil வணக்கம். அதிர்ச்சி ஆனால் உண்மை. ரஷ்யாவும் அமெரிக்காவும் 12 ட்ரில்லியன் டாலர்களில் புதிய வர்த்தக ஒப்பந்தம். 12 ட்ரில்லியன் டாலர்கள் என்றால் 1200 பில்லியன் டாலர்களாகும். இது தலையை சுற்றி கீழே விழுத்துகின்ற பிரமாண்டமான இதுவரை இல்லாத மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தத்தை அமெரிக்காவிற்கு வழங்கி இருப்பது ரஷ்யா. இந்த மாபெரும் செல்வத்தை கைவிடுவதற்கு அமெரிக்கா ஒரு காலமும் இணங்காது. உக்ரைனை நெருக்கி இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கும் இந்த பணத்திற்கு இணையான நிலப்பரப்பை உக்ரைனில் விட்டு கொடுக்க வைப்பதற்கும் அமெரிக்கா முயற்சி எடுக்கும் என்பதும், உக்ரைனை பொறுத்தவரையில் நிலத்தை இழப்பதற்கு பணத்தை பெறுவது அமெரிக்காவா என்ற கேள்வி இருந்தாலும் இந்த பணத்தை வைத்து தீர்வை எட்டி தொடுவது கடினம் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதற்கு இடையில் ரஷ்யாவினுடைய டாப் ஜெனரலாக இருந்தவரும் GRU என்கின்ற உளவு பிரிவின் உப தலைவராக இருந்தவரும் ஐரோப்பா உட்பட பல இடங்களில் ரஷ்யாவினுடைய அணு கருவில் உருவாக்கப்பட்ட நெவிச்சொக் என்ற தாக்குதலை ரஷ்ய உளவாளிகள் மீது, அதாவது புட்டினை எதிர்த்தவர்கள் மீது நடத்தியவர் என்ற குற்றச்சாட்டும் உள்ளவருமான GRUவினுடைய உப தலைவர் மீது நடத்திய துப்பாக்கி சூட்டை யார் செய்தார்கள்? இந்த சந்தேக நபரை துபாயில் வைத்து ரஷ்ய போலீசார் கைது செய்திருப்பதாக ரஷ்யாவினுடைய FSB உளவு பிரிவு தகவல் தருகின்றது. இந்த இரண்டு விடயங்களும் இன்றைய ரஷ்யாவில் முக்கிய இடம் பிடிக்கின்றன. இவற்றுக்கு உள்ளே நடந்திருப்பது என்ன? இதுதான் இன்றைய உலக அரசியல் என்று பார்த்தால் 12 பில்லியன் என்பது உக்ரைன் போருக்கு செலவிடப்பட்ட பணம் முழுவதையுமே கூட்டினாலும் அதற்கு கிட்ட நெருங்க முடியாது. வெறும் 60 பில்லியன் டாலர்களை ஜோ பைடன் வழங்கியதற்காகவே அமெரிக்காவில் பிரச்சனை உருவானது. ஆனால் 1200 பில்லியன் டாலர்கள் வர்த்தகம் என்றால் அமெரிக்காவினுடைய இன்றைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய்விடும், உக்ரைன் பிரச்சனையையும் தீர்த்து விடலாம் என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு போடப்பட்டிருக்கின்ற தூண்டிலாக இருக்கின்றது. அடுத்து என்ன? இனித்தான் பிடிக்கின்றது சூடு. விளாடிமிர் அலெக்ஸியேவ் ரஷ்யாவினுடைய GRU என்கின்ற உளவு பிரிவு தலைவரை துப்பாக்கியால் சுட்டவர் யார்? சரமாரியாக சுட்டுவிட்டு அவர் துபாய் வரை ஓடி இருக்கின்றாரா? நம்ப முடியவில்லை. ஆனாலும் ரஷ்யாவினுடைய FSB உளவு பிரிவு அவரை கைது செய்திருப்பதாக ரஷ்யாவிலிருந்து வெளிவருகின்ற ரஷ்ய அரசினுடைய உத்தியோகபூர்வ ஏடாகிய RIA தெரிவிக்கின்றது. இங்கிலாந்து செயில்பெரியில் முன்னாள் ரஷ்ய உளவு பிரிவு அதிகாரி ஒருவரையும் அவருடைய மகனையும் நெவிச்சொக் மூலம் கொலை செய்ய முயற்சி எடுத்த நபர் என்று இவர் மீது குற்றம் இருக்கின்றது. அவர் இப்பொழுது வைத்தியசாலையில் இருக்கின்றார். இவரை தாக்கியது உக்ரைனினுடைய உளவு பிரிவு என்று ரஷ்யா கூறுகின்றது. ஆனால் கைது செய்யப்பட்டவர் உக்ரைனிய உளவு பிரிவை சேர்ந்தவரா இல்லையா, இவர் யார், இது உண்மையா என்ற விவகாரங்கள் இனிமேல் தான் படிப்படியாக வர வேண்டி இருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யா அமெரிக்காவிற்கு வழங்கியிருக்கின்ற தீர்வு திட்டத்திற்கான பரிசு சாதாரண பரிசு அல்ல, 12 ட்ரில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் ஒரு காலமும் கைவிட மாட்டார். இது ரஷ்யாவினுடைய சரியான புத்திசாலித்தனமான செயல். அமெரிக்காவை தன்னுடைய கையில் போடுவதற்கு டாலர் தான் முக்கியமே அல்லாமல் அறிவோ அறிவுரையோ உண்மையோ நீதியோ எதுவும் தேவையில்லை என்ற இடத்திற்கு ரஷ்ய அதிபர் வந்து ஏற்படுத்தி இருக்கின்ற ஒப்பந்தம் இது என்றும் கூறப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் சரியானதுதான், ஆனால் இதில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த திட்டத்தினுடைய பெயர் திமிட்ரியேவ் பொதி என்பதாகும். இதனுடைய வடிவமைப்பாளர் ரஷ்ய அதிபரனுடைய பேச்சுவார்த்தை குழுவிற்கு தலைமை தாங்கிய கிரில் டிமிட்ரியேவ் வழங்கிய திட்டமாகும். எப்படி அமெரிக்காவை படிமானத்தில் கொண்டு வருவது என்பதற்கு அவர் வரைந்த திட்டம் இதுவாகும். இப்பொழுது ரஷ்யா ஏறத்தாழ ரஷ்ய அதிபரனுடைய குடும்பத்தின் கைகளில் இருக்கின்றது. அந்த குடும்ப அதிகாரம் சரிந்து விடாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் அதற்காக பேசப்பட வேண்டிய விலை என்ன என்பது இந்த 12 ட்ரில்லியன் டாலர்களாக இருக்கின்றது. இப்படி ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக ரஷ்யா வெளிப்படையாக கூறாவிட்டாலும் உக்ரைன் இந்த திட்டம் செய்யப்பட்டு இருப்பதாக கூறுகின்றது. இது பற்றி டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் DIIS பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவினுடைய இந்த திட்டம் மிகவும் சரியானது, புத்திசாலித்தனமானது. இந்த திட்டத்தை தூர பார்வையில் இல்லை என்று இழுத்து மூடிவிட்டு சென்றால் உக்ரைனுடைய பிரச்சனையை முடித்துவிட்டு கணக்கையும் முடித்து விடுவார்கள். இது ஒரு பிரச்சனை. அதை தவிர இந்த ஒப்பந்தம் சரியாக வருமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியம் தனித்து விடப்படும். அதன் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவின் காலடி நோக்கி செல்ல வேண்டி வரும். ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகளை எல்லாம் ஐரோப்பிய ஒன்றியம் விலத்த வேண்டிய சூழ்நிலை வரும். அதேவேளை ரஷ்யாவை பொறுத்த வரையில் உக்ரைனுடைய பிரமாண்டமான நாடுகள் போன்ற நிலப்பரப்பை கொண்ட டொன்பாஸ், லுக்கன்ஸ் ஆகிய இடங்கள் தமக்கே சொந்தமாக வேண்டும் என்று கேட்கின்றது. அந்த இரண்டையும் விற்பதற்கு 12 ட்ரில்லியன் என்பது பெரிய தொகை அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அமெரிக்கா அதை விற்பனை செய்ய முயற்சி எடுக்கும். இதற்கு பதிலளித்த உக்ரைனிய அதிபர், தங்களை கேட்காமல் இந்த இரண்டு இடங்களையும் விற்பனை செய்ய அனுமதிக்க மாட்டோம், புளோரிடாவில் நடைபெறுகின்ற பேச்சுக்களில் இதுவே முக்கிய இடம் பிடிக்கும் என்று கூறினார். எனவே இந்த 12 ட்ரில்லியன் டாலர்களில் உக்ரைனுக்கு என்னதான் கிடைக்க போகின்றது, உக்ரைனுக்கு அமைதி மட்டும் கிடைக்க போகின்றது என்றால் அவர்களுக்கு அதனால் என்ன பயன் என்பது கேள்வியாகும். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தன்னுடைய வரி இருப்பாளர்களுக்கு தான் செய்கின்றது எல்லாம் அமெரிக்க வரி கட்டுவோருக்கு லாபம் தரக்கூடிய வேலைதான் என்று டொனால்ட் ட்ரம்ப் நிறுவுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதன் ஓர் அங்கமாக அவர் இதை காட்ட முயற்சி எடுப்பார். மேலும் எதிர்வரும் நவம்பரில் நடைபெற இருக்கின்ற இடைக்கால தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுமாக இருந்தால் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை அவர் இயற்ற வேண்டும். ஜூன் மாதத்திற்கு உள்ளாக யுத்தத்தை நிறுத்த வேண்டும். இதுதான் இப்போது இருக்கின்ற பிரச்சனையாகும். இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான பரிசை அவர் பெறாமல் இருக்கவும் முடியாது.
இந்த பணத்தினால் உக்ரைன் தன்னுடைய இரண்டு பாரிய நிலப்பரப்புகளில் ஏதாவது ஒன்றை விட்டு கொடுக்க வேண்டி வரும் என்றும், எனவே இந்த வர்த்தகத்தினால் ரஷ்யாவிற்கு எந்த நஷ்டமும் கிடையாது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இதை கடைபிடிக்க வேண்டிய ஆசை ரஷ்யாவிற்கு தேவையில்லை. இந்த பணத்தினால் அமைதியை தேட முடியுமா? போருக்கு முன்னர் ரஷ்யாவும் அமெரிக்காவும் செய்து கொண்ட வர்த்தகம் 36 பில்லியன் டாலர்கள் மட்டுமே. இப்பொழுது 1200 பில்லியன் டாலர்களுக்கு அது உயருமாக இருந்தால் யார்தான் மாட்டேன் என்று கூறுவார்கள்? உக்ரைன் என்பது ரஷ்யாவிற்கு அடிமையாக இருந்த நாடு. 90இல் தான் அது சுதந்திரம் பெற்றது. மறுபடியும் ரஷ்யாவிற்கு அடிமையாக இருந்துவிட்டு போகட்டுமேன், அதனால் என்ன தீமை வரப்போகின்றது என்று அமெரிக்கர்கள் நினைக்கின்றார்கள். சொல்லவில்லை, ஆனால் அவர்களுடைய செயல் அப்படித்தான் இருக்கின்றது என்பது உக்ரைனியர்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த பணம் முக்கியமல்ல. உக்ரைனியர்களும் ரஷ்யர்களும் வெகு தொலைவில் நிற்கின்றார்கள். இவர்களை இணைக்க இந்த பணம் போதுமா என்பது கேள்விக்குறிதான். அமெரிக்கா மட்டும் பணத்தை அனுபவிக்க செத்தவன் வாயில் மண், இருந்தவன் வாயில் சோறு என்ற நிலையை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதனால் கிரீஸ் கம்பத்தில் ஏறுவது போல இதுவரை கிரீஸை வலித்தவர்கள் எல்லாம் தங்களுடைய உடம்பில் கிரீஸுடன் நிற்க டொனால்ட் ட்ரம்ப் தனியே சவர்க்காரத்தையும் பரிசையும் அறுத்து செல்ல அவர்கள் விடமாட்டார்கள், விரட்டி பறிக்காமலும் விடமாட்டார்கள் என்பதுதான் ஐரோப்பிய நீதியாக இருக்கின்றது. அடுத்து என்ன, ரஷ்ய அதிபருக்கு பின்னர் யார், ரஷ்ய அதிகார வர்க்கத்தினுடைய இன்றைய நிலை என்ன என்பது தொடர்பான ஆக்கம் அடுத்து வருகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.